ஐயோயோ பீட்டர் அண்ணா டைம் அவுட் கொடுத்துறேன். பீட்டர் அண்ணா பேட் கமெண்ட் வேணாம். பீட்டர் அண்ணா வேணாம். பீட்டர் அண்ணா. Sister I am waiting to cook Noah. நீ சமைக்கிறியா? பாத்துமா, நீ சமைக்கிறியா ஆதிமா? எல்லாம் பயப்படாம சாப்பிடலாம்ல, பயப்படாம சாப்பிடலாம்ல. எங்க சங்கரன் ப்ரோ எங்க போயிட்டாரு அதுக்குள்ள? அப்பாவே காணோம், அப்பா கமெண்டே காணோம். புதன்கிழமை ஓகேன்னு சொல்லிட்டு போட்டாரு, அதுக்குள்ள அப்பாவை காணோம். சங்கரன் ப்ரோ எங்கே போய்விட்டார்? எங்கே எங்கே எந்த பா? Peter brother your message can not அண்டர்ஸ்டாண்டா?
உங்களால் புரிஞ்சிக்க முடியல. போயிட்டு மெசேஜ்.
புரிஞ்சுக்க முடியுதுங்கடா.
ம்.
உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். என் மகள் ஆதிராவு அழகா சமைப்பாளா? தெரியலங்கப்பா, இப்பதான் கா காதுக்கு கத்துக்கிறேனா கத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன் சிஸ்டர். ஐயோ நான் வரல சாமி, நான் வரல, என்ன ஆளை விட்டுரு சாமி.
உங்களுக்கு நடக்க வரல.
அயம் பாவம், அயம் பாவம். உங்களுக்கு வந்துட்டே இருக்கு.
என்ன?
ஆனா அன்னைக்கு நான் மட்டும் ஹோட்டல் சாப்பிட போயிருவேன். கரெக்டா ஆதிரா? மாமா சாப்பிடுவாங்களா? ஆ மாமா குடு குடு. ஆ மாமா சாப்பிடுவாரு, குடு குடு குடு. அப்படியா? உள்ள போய் பார்த்தா தெரியும். ஆமா அதுதான். அஞ்சு லட்சம் ஆறு லட்சம். டாடி பாத்தியா, டாடியே உன்னை எப்படி கலாய்க்கிறாருன்னு? டாடி உன்னை எப்படி கலாய்க்கிறார் பாத்தியா? ஏம்மா என் மாப்பிள்ளை மேல அவ்வளோ கோவம்? ஏன்மா என் மாப்பிள்ளை மேல அவ்வளோ கோவம்? பாசமுள்ளப்பா. ஆதிராவுக்கு அவர் மேல கொஞ்சம் கோவம் அதிகமா இருக்கு.